எட்நூறு கிலோ சிறுதானியம் பனிரெண்டு மணி நேர விடாமுயற்சி பிரதமரின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை சிறுமி படைத்த உலக சாதனை. பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னையை சேர்ந்த பள்ளி சிறுமி ஒருவர் எட்நூறு கிலோ சிறுதானியத்தை பயன்படுத்தி அறுநூறு சதுர அடி பரப்பில் மோடியின் படத்தை வரைந்து உலக சாதனையும் படைத்துள்ளார். இந்த நிலையில் இந்த நிலையில்தான் சென்னையை சேர்ந்த பதிமூன்று வயது மாணவி பிரஸ்லி ஷெகினா எட்நூறு கிலோ தானியத்தை பயன்படுத்தி பிரதமர் நரேந்திர மோடியின் உருவப்படத்தை பனிரெண்டு மணி நேரம் தொடர்ந்து வரைந்து உலகின் மிகப்பெரிய தானிய ஓவியத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்துள்ளார். இந்த படைப்பு செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் பிறந்தநாளை ஒட்டி வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த பிரதாப் செல்வம் மற்றும் சங்கீரணி ஆகியோரின் மகள் பிரெஸ்லி ஷெகினா. இவர் சென்னை கோடம்பாக்கம் பகுதியில் வசித்து வருகின்றனர். அப்படி தற்பொழுது சென்னையில் உள்ள பிரபல தனியார் பள்ளி ஒன்றில் எட்டாம் வகுப்பும் படிக்கிறார். ஷெகினா எட்நூறு கிலோ தானியத்தை பயன்படுத்தி அறுநூறு சதுரடி பரப்பளவில் பிரதமர் மோடியின் பிரம்மாண்ட உருவப்படத்தை உருவாக்கியுள்ளார். காலை எட்டரை மணிக்கு தொடங்கி இரவு எட்டரை மணிக்கு முடிந்து இந்த திட்டத்திற்காக பனிரெண்டு நேரமும் செலவிட்டுள்ளார். அப்படி ஷெகினாவை யூனிகோ உலக சாதனைகள் மாணவர்கள் சாதனை பிரிவில் அங்கீகரித்துள்ளது. யூனிகோ உலக சாதனைகளின் இயக்குனர் ஆர் சிவராமன் அவருக்கு உலக சாதனைக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்களும் வழங்கியுள்ளார். பள்ளி நிர்வாகி, முதல்வர், அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அனைவரும் அவரது குறிப்பிடத்தக்க சாதனையை கொண்டாடியுள்ளனர். இந்த நிலையில்தான் செவ்வாய்க்கிழமை பிரதமர் மோடியின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இதனை முன்னிட்டு மாணவி இந்த ஓவியத்தை வரைந்து பிரதமருக்கு அர்ப்பணித்து உள்ளார். மாணவியின் முயற்சிக்கு பலரது தங்களது பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.